தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் Kanni ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதே சமயம் கூடவே சூரியனும் இருக்கார். சூரியன் இருக்கிறது மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏன்னா மகர ராசியில், அதாவது தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டார். மகர சங்கராந்தி. கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே இருக்கிற சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது செவ்வாய்க்கும் குருவுக்கும் பரிவர்த்தனா யோகம் பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும். பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து தன் உச்ச வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதனோட இணைகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு 6 நாளில், அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோட இணைகிறாரு. இந்த அமைப்பு என்னென்ன மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி நெருப்பு கிரகங்கள். சனி பகவான் அதை கேட்டலிஸ்ட், அதாவது ஆசிட் மாதிரி அந்த அந்த சனி பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனாலையும் அடுத்தது வரக்கூடிய அடுத்த ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய செவ்வாய் பகவான் வர்றதுனாலையும் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா புதன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பிப்ரவரி 19ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி 9ஆம் தேதி தை அமாவாசை, பிப்ரவரி 16 பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி 23 நடராஜர் அபிஷேகம், பிப்ரவரி 24 மாசி மகம். இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை நன்மைகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். அன்பார்ந்த Kanni ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் புதன் இந்த மாத ஆரம்பத்தில் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. குரு பார்வையில் இருந்த வரைக்கும் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இல்லை, ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை, தொழில் விருத்தி ஏற்பட்டது, இப்படி நல்ல விஷயங்களாக நடந்துட்டு இருந்தது. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை விட்டு 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 5ஆம் இடம் வியாபாரஸ்தானம். அதனால் வியாபாரிகளுக்கு அலைச்சல் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் ஒன்றா கொடுத்த பணத்தை வாங்கிறதுக்காக அலைச்சலை சந்திப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்காக நீங்கள் அலைச்சலை சந்திப்பீர்கள். ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பண வருமானம் தொய்வை சந்தித்தாலும் சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த Kanni ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான நாட்கள், காரிய பலிதத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1, 2, 3, 4, 5, 6, 7, 10, 11, 12, 13, 14ஆம் தேதி காலை 10 மணி வரை. அதன் பிறகு 16ஆம் தேதி மத்தியானம் 2 மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா 17, 18, 19, 20, 21, 22, 23, 26, 27, 28 ஆகிய நாட்கள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். இந்த நாட்களில் உங்களுக்கு பண விவகாரங்களில் சிக்கல்கள் தீர்ந்து அனுகூல பலன்கள் ஏற்படும். இந்த மாதத்தில் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற சஞ்சலமான நாட்களாக இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14ஆம் தேதி காலை 14th பிப்ரவரி அன்றைக்கி வந்து வேலண்டைன்ஸ் டே. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அது வந்து இளைஞர்கள் கொண்டாட வேண்டிய நாட்கள். அது நம்ம நாட்டுக்கு அது கலாச்சாரம் கிடையாது. பிப்ரவரி 14ஆம் தேதி காலை 10:43 பிப்ரவரி 16ஆம் தேதி மதியம் 2:43 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த 14, 15, 16 ஆகிய நாட்கள் பண விவகாரங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது என்றைக்குமே இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறவாளுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளால் எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா எட்டாம் இடத்துல எதிரி இருக்கார், எதிரி ஸ்தானத்தில் குரு இருக்கிறது உங்களுக்கு எதிரியின் பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தவறான இடத்துல தவறான வார்த்தைகளை பேசுவீர்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது அவசியமான ஒன்று. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் பிரச்சனைகள் இல்லாத மாதமாக இருக்கும். ராசிநாதன் புதன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பின்னாடியே அந்த இடத்துல சூரியன் இருக்காரு. பின்னாடியே செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு 4 நாளில் 6 நாளில் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. ஸோ ஐந்தாம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. அந்த இடத்துக்கு சந்திரனும் போகும்பொழுது 5 கிரக சேர்க்கை ஏற்படுகின்ற காரணத்தினால வியாபாரத்தில் சில முன்னேற்றங்களும் சில திடீர் வளர்ச்சியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற சூழ்நிலை அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த ராசியில் பிறந்த தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையை ஏற்படுத்தும். குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிற புகைச்சல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் வார்த்தைகளில் கொடுக்கிறாரு. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார்கள். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் என்னதான் நல்ல விஷயமா பண்ணினா கூட உங்கள் எதிரிகள் உங்களை நடு ரோட்டில் நிற்க வச்சு அவமானப்படுத்தணும், கோர்ட்டில் ஏற்றி உங்களை அவமானப்படுத்தணும், உங்களை 10 பேர் கூடுற இடத்துல உங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கா. அவர்களை சமாளிக்கிற விதமாக உங்களுடைய வார்த்தை ஜாலத்தை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால குடும்ப தலைவிகள் சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள். வாழ்க்கை துணை மூலமாக வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய, சொந்தமாக வியாபாரம் பண்ணக்கூடிய, மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, மீடியா சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். 11ஆம் தேதி வரைக்கும் முதல் மாத முற்பகுதி தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கும் அதன் பிறகு பதவி உயர்வு போன்ற செல்வாக்கு அதிகம் மிக்க நபர்களுடன் தொடர்பு ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதம்ங்கிறது கன்னிராசிக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குழந்தைகளின் அறிவுபூர்வமான செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். அதே சமயம் அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபரின் மூலமாக பெரிய மனிதர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு மாத பிற்பகுதி, அதாவது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது அவசியமான ஒன்று. பிற்பகுதியில் 13ஆம் தேதிக்கு மேலே சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனியோடு சேர்ந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படுறது அல்லது கடல் கடந்து போகிறதுக்காக செலவுகள் ஏற்படுறது. நீங்கள் ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா அரசு வகையில் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாத பிற்பகுதியில். இந்த Kanni ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பூமியின் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படும், வியாபார செழிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த Kanni ராசிக்கு இந்த மாதம் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானமாக செயல்படுறது நல்லது. யாருக்கும் அனுதாபப்பட்டு அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு தகுதி இருந்தால் மட்டும்தான் உதவி பண்ணணும். அனுதாபத்தினால் உதவியை செய்வதன் மூலமாக உங்கள் குடும்ப அவமானத்திற்கு நீங்கள் வித்திடுகிறீர்கள். இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த மாதத்திற்கு உண்டான ஒன்லைன் பலன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் Kanni ராசியில் பிறந்த அனைத்து விதமான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான பிரீத்தி பரிகாரம் என்ன பண்ணினா நல்லது அப்படின்னு பார்த்தேன்னா, பெருமாள் வழிபாடு செய்வது, அதுவும் குறிப்பாக தாயாருடன் சேர்ந்து இருக்கின்ற பெருமாளை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். பண பற்றாக்குறை இல்லாத மாதமாக இருக்கும். அதே சமயம் சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் அல்லது உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் இருக்கின்ற மன வேற்றுமைகளை களைவதற்குண்டான உபாயத்தை அந்த சர்வேஸ்வரன் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான நற்பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.